எஞ்சுவர் கொல்லோ பகல் தவச் சிறிதே என்ற அப்பாடலில் போர் முரசு முழங்க யானை மேல் பெருமிதத்துடனும் வலிமையுடனும் போர்க்களத்திற்கு பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னன் வந்தான் என்றும், அவனை எதிர்த்து போரிட வந்த அயல் நாட்டு மள்ளர்குல பகையரசர் பலரேயாயினும் பகல் பொழுது குறைவாக இருப்பினும் அவனிடம் மிஞ்சமாட்டார்கள் என்று அப்பாடலை பாடிய இடைக்குன்றார் கிழார் பாடியுள்ளார். இப்படி புறநானூறு, அகநானூறு மட்டுமல்ல, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பதிற்றுப்பத்து, கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் உள்ளிட்ட அனைத்து சங்ககால இலக்கியங்களிலும் மள்ளர்களைப் பற்றிய செய்திகளும் மள்ளர்களே நாடாண்ட சேர, சோழ, பாண்டியர்கள் என்றும் நமக்கு உணர்த்துகின்றன. இவ்வளவிற்கு பிறகும் மள்ளர்கள் பற்றி பேச மறுப்பதும் அவர்கள் பற்றிய வரலாற்றுப் பதிவுகளை அழிக்க முனைவதும் தமிழர் நிலத்தின் மண்ணின் மைந்தர்களை ஒழிக்கும் நடவடிக்கையாகவே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆதாரத்திற்கு மேல் ஆதாரங்களை நாம் கொடுத்தாலும் மள்ளர்கள் என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் இல்லை என்றும், பொதுவாக வீரர்களை குறிக்கவே மள்ளர் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டதாகவும் புதிதாக கதைவிடத் தொடங்கியிருக்கிறார்கள் சில வரலாற்று ஆய்வாளர்களும் இலக்கியவாதிகளும். இவர்கள் கூற்றை மறுக்கும் செய்திகள் சங்க இலக்கியங்களிலேயே உள்ளன. அவை சங்ககாலத்தில் உழவர்களையும் வீரர்களையும் அரசர்களையும் குறிக்க பயன்படுத்தப்பட்ட மள்ளர் எனும் சொல் பல புலவர்களுக்கு இருந்துள்ளது. புறநானூறு பாடிய பல புலவர்களுக்கு மள்ளன் என்று பெயர் இருந்துள்ளன. மதுரை அளக்கர் நாளார் மகனார் மள்ளனார் என்ற புலவர் புறநானூற்று 388வது பாடலில் பாண்டியர் வழித்தோன்றல் சிற்றரசன் ஒருவனை எம் பெருமைமிக்க மள்ளர்குடியைச் சேர்ந்த அரசரே என்று தானும் அரசனும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை வெளிப்படையாக பாடியுள்ளார். இதேபோன்று அம்மள்ளனார், கடுவன் மள்ளனார், மதுரை தமிழ்கூத்தன் கடுவன் மல்லனார், கடுவன் இளமள்ளனார் போன்ற பல புலவர்கள் சங்ககாலத்தில் வாழ்ந்துள்ளனர். மல்லர் எனும் புலவர் ஒருவர் திருக்குறளுக்கு உரை எழுதியதாக பழம்பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது.
மள்ளர் என்ற சொல் வீரர்களை மட்டுமே குறிக்க பயன்படுத்தப்பட்டிருந்தால் புலவர்களுக்கு அப்பெயர் எப்படி இருந்திருக்க முடியும்? அது மட்டுமா? உலகப் புகழ்பெற்ற தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டிய பெரும் தச்சனின் பெயர் குஞ்சரமல்லன் என்று கல்வெட்டுகள் தெளிவாக தெரிவிக்கின்றதே. வீரர்களை குறிக்க பயன்படுத்தப்படும் இச்சொல் எப்படி புலவர்களாலும் தச்சர்களாலும் பயன்படுத்தப்பட்டிருக்க முடியும்? இச்செய்திகள் மூலம் சங்ககாலத்தில் மள்ளர் என்ற சொல் ஒரு குறிப்பிட்ட குல மக்களை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளதே தவிர மற்றபடி வீரர்கள் என்று பொதுவாக யாரையும் குறிக்க பயன்படுத்தப்படவில்லை என்பதே ஆகும். இதற்கு மேலும் சான்றுகள் வேண்டுமா? சங்ககாலத்தில் மட்டுமல்ல, நிகழ்காலத்திலும் தமிழகத்தை தவிர இந்தியாவின் மற்ற பகுதிகளில் மள்ளர்கள் மள்ளர் என்ற பெயரை கொண்டே வாழ்கிறார்களே, தெரியுமா உங்களுக்கு? இதோ தெரிந்து கொள்ளுங்கள். வால்மீகி எழுதிய வால்மீகி ராமாயணம், வியாசர் எழுதிய மகாபாரதம், ஹரிவம்சம் போன்ற பண்டைய வடமொழி நூல்களில் மள்ள வம்சத்தினுடைய நாடு பற்றியும் மள்ள பூமி, மள்ள ராஷ்டிரா பற்றி பல குறிப்புகள் உள்ளன. இதற்கெல்லாம் மகுடமாக புத்தர் தமது கடைசி காலத்தில் மள்ளர்களின் நாடான குசிங்காராவில் கழிக்க விரும்பியதையும், தாம் இறப்பதற்குள் சுபத்திர மள்ளரை முக்கிய பதவிக்கு அமர்த்தியதையும் வரலாற்று அறிஞர் ஓபர்ட் தனது Dravidians the Original Inhabitants of India என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். வால்கா முதல் கங்கை வரை என்ற புகழ்பெற்ற புத்தகத்தை எழுதிய அறிஞர் ராகுல் சங்கிருந்திராயர் அப்புத்தகத்தில் மள்ளர்களின் நாடுகளைப் பற்றி பல இடங்களில் குறிப்பிட்டு இருக்கிறார். இன்றைய ஒரிசாவின் பண்டைய பெயரான கலிங்க நாட்டை தென்பகுதியில் இருந்து வந்த மள்ள வம்சத்து பெண் அரசியும் அவரது வழித்தோன்றல்களுமே நாடாண்டதை கலிங்க வரலாறு நமக்கு சுட்டிக் காட்டுகிறது. இப்படி புத்தர் காலத்திற்கு முன்பே தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் மள்ளர் நாடாண்ட வரலாற்றை மெய்ப்பிக்கும் விதமாக இன்றும் உத்தரப்பிரதேசத்திலும் ஒரிசாவிலும் வடமேற்கு இந்திய பகுதிகளிலும் மள்ளர் என்ற பெயருடனேயே மக்கள் கூட்டம் வாழ்ந்து வருகின்றனரே. இவர்கள் எல்லாம் யார்? தமிழன் கங்கை கொண்டான், கடாரம் வென்றான் என்று மூச்சுக்கு 300 தடவை பேசி வரும் வரலாற்று ஆய்வாளர்களே, அப்படி கங்கையையும் கடாரத்தையும் வென்றவன் மள்ளன்தான் என்று இவ்வரலாறுகள் நமக்கு தெளிவாக உணர்த்திய பிறகும் ஏனோ மள்ளர் என்ற வார்த்தையையே மறைக்கிறீரே, ஏன்?
நேபாள நாட்டை சமீபத்திய காலம் வரை ஆண்ட அரச வம்சம் மள்ளர் வம்சம் என்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா? இன்றைய இந்திய தலைநகரான டெல்லிக்கு பழைய பெயரான இந்திரபிரஸ்தம் எப்படி வந்தது தெரியுமா? இந்திரன் எனும் பழந்தமிழ் மன்னன் ஆட்சி செலுத்திய நாடு என்பதாலும் இந்திர வம்ச மக்கள் வாழும் நாடு என்பதாலும் தான் அந்நகரத்திற்கு இந்திரபிரஸ்தம் என்றும் ஏன் இந்திய நாட்டிற்கே பெயர் வந்திருக்க வேண்டும். ஒரு காலத்தில் இந்தியா.